கூழ் கரைக்க போகிறோம். இது வந்து என் மகனுக்காக. இந்த மோர், ஒரு கைப்பிடி சாதம் கடைஞ்சி வச்ச மோரை ஊற்றியாச்சு. ஒரு கைப்பிடி வந்து பழைய சாதம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் கடைஞ்சிருக்கோம். ஆனால் திரும்பவும் கொஞ்சோண்டு இந்த மோரெலாம் போட்டதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு என் மகனுக்கு கையை ஊற்றி கரையக்கூடாது. ஆமாம், விஸ்கு வச்சு தான் கரைக்கணும். இந்த கேப்பக்கூழை இப்படி கரைச்சி ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றி கொடுத்துட்டோம்னா அவன் வேலைக்கு போகிற இடத்துல நிதானமாக உட்காந்து குடிச்சிக்கிடுவான். ஆமாம், எப்பயுமே காலை சாப்பாடு இங்கே சாப்பிட மாட்டான். ஆஃபீஸ்க்கு போய் உட்காந்தா அம்மா நிதானமாக சாப்பிட்டுக்கிறேன் அம்மா ஒரு 10 நிமிஷம் அப்படிம்பான். என்னோடய ஆசைக்காக கொஞ்சம் கேப்ப களியையும் ஒரு மீன் வறுவலையும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு வந்து மீன் குழம்பு பக்கத்தில் வச்சு அதை தொட்டு தொட்டு சாப்பிட போகிறேன். ஆமாம், வெறும் சினிமாவில் பார்த்தது தான், வீடியோவில் பார்த்தது தான். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமும் கேப்ப களியையும் மீன் குழம்பு மீன் வறுவல் வச்சு சாப்பிட போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குமா, பிடிக்குமா, இல்லை இதுக்கு முன்னாடி இப்படிலாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். அதுவும் ரெடி ஆகிருச்சு. கூழ் வந்து ஓவர் ஃப்ளாஷ் லைட்டில் நான் என்னன்னு தெரில, அந்த கேப்பைக்கான கலர் தெரிய மாட்டேங்குது. லைட்டை போட்டிருக்கேன். இன்னும் தண்ணி கம்மியாக தெரியுதா? அதனால் நம்ம வந்து கடைஞ்சி வச்ச மோரை திரும்ப கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா குடிக்கணும் இல்லையா, அவன் போய் ஆஃபீஸில் உட்காந்து கிளாஸில் ஊற்றி குடிக்கணும். அதுக்காக தண்ணியாக இருக்க தான் நல்லாயிருக்கும். ஓகேயா, சாப்பிட ரெடியா? எல்லோரும் சாப்பிட வாங்க. சத்தான உணவுப் பொருள்களாக சாப்பிடுங்க. கால்சியம் சத்து, இரும்பு சத்து எல்லாம் கிடைக்கக்கூடியது இது. மோரில் வந்து நமக்கு தேவையான கால்சியம் இருக்குது, கேப்பையிலையும் நமக்கு தேவையான கால்சியம் இருக்குது, மீனில் ஒமேகா இருக்குது, சின்ன வெங்காயத்தில் நமக்கு எதிர்ப்பு சக்தி இருக்குது, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான எதிர்ப்பு சக்திகள் இருக்குது. இந்த கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் மேலே தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம மோர் கேப்பக்கூழ் ரெடி. மோர் ஊற்றி கடைந்த கேப்பக்கூழ் ரெடி.
சத்தான உணவு சாப்பிட ready. Hello, good morning everybody. எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, நல்லபடியாக இருங்க. வாழ்க்கையை வெற்றி தோல்வி எல்லாம் சகஜமான ஒன்று தான். என்னடா இவன் தத்துவத்தை சொல்லி முடிக்கலான்னு நினைக்காதீங்க. ஆமாம், எல்லாத்தையும் தாண்டி நம்ம வாழ்ந்து காமிக்கிறது தான் மனித வாழ்க்கைக்கான அர்த்தமே. ஓகேயா? நல்லபடியாக வாழுங்க, ஸ்போர்ட்டிவாக எனர்ஜெட்டிக்காக வாழுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, good morning.